ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் ஒரு நடுத்தர வயது அன்பர் மகாபெரியவாட்ட வந்திருக்கா. தன்னோட மனைவி தலைவலியினால் பாதிக்கப்பட்டிருக்கா, அவ எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிற அப்படின்னு Periyavaட்ட புகார் பட்டியல் வாசித்தா. Periyava அவரை அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார். நீ எல்லாம் பண்ணுற, உன்னோட மனைவி சரியாகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீ என்கிட்ட வந்து கேட்கல. நீ அவள் இப்படி இருக்கா இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு புகார் பட்டியலை தான் வாசிச்சுன்னு இருக்க. எத்தனை நாளைக்கு உனக்கு சாப்பாடு வடித்து போட்டிருப்பா, உன்னோட சுக துக்கங்களில் பங்கெடுத்துட்டுருப்பா, உனக்கு கொஞ்சம் கூட பச்சாதாபமே கிடையாது. mahaperiyava சொல்கிறார், உனக்கு கொஞ்சம் கூட பச்சாதாபமே இல்லை. இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் நமக்கு உதவின இவளை பற்றி நாம் இப்படி சொல்கிறோமோ, நாம் இப்படி சொல்கிறோமே நீ நினச்சி பார்க்கல. அவளும் ஒரு ஜீவராசி தானே அப்படிங்கிற எண்ணம் உங்ககிட்ட வரல. நீ ரொம்ப கல் நெஞ்சக்காரன் அப்படின்னு mahaperiyava சொல்லிட்டு நிறுத்துற. சர்ம கேட்டுக்கள, இந்த மாதிரிலாம் Periyava சொல்லி எங்கேயா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கல? ஒருத்தர் பார்த்து நீங்கள் கல் நெஞ்சக்காரன் சொல்லிருக்காளா? நமக்கு தெரிஞ்சிருக்காது. Periyava போய் இல்லையா சொன்ன உடனே அவருக்கு அப்பத்தான் அதனோட சீரியஸ்னஸ் புரியுறது. என்னடா நம்ம தப்பான ஒரு கோணத்தில் வந்துட்டோமோன்னு புரிஞ்சு டக்குன்னு ரியலைஸ் பண்ணி தேம்ப ஆரம்பிக்கிறார். Periyavaட்ட தேம்ப ஆரம்பிக்கிறார். இப்போ Periyava சொல்கிறாராம், அடுத்து சொல்கிறாராம், நீ கிளம்பு, நீ இனிமேல் என்கிட்ட வராத அப்படின்ட்டார். நீ என்கிட்ட வராதன்ட்டு, என் தரிசனத்துக்கு வராத அப்படின்ட்டு. எப்பேற்பட்ட ஒரு என்னது அவமானம் அது. Periyava என் தரிசனத்துக்கு நீ வராதன்னு சொல்கிறாருன்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு ஒரு கொடூரமாக நடந்துட்டார்னா இந்த வார்த்தையை Periyava பிரயோகம் பண்ணுவார்.
இந்த அளவுக்கு போன பிறகு அவர் நமஸ்காரம் பண்ணுறார் பெரியவாட்ட. Periyava என்னை மன்னிச்சுடுங்கோ, நான் தெரியாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டேன் Periyava, எனக்கு புரியறது Periyava, எனக்கு இப்போ புரியறது, தரிசனத்துக்கு வராத அப்படிலாம் சொல்லாதீங்க Periyava, உங்களை தரிசனம் பண்ணாமல் இருக்க முடியாது, என்னை மன்னிச்சுடுங்கோ Periyava, என்னோட தப்பை நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு மூணு நிமிஷம் Periyava பேசாமல் கண்ணை மூடி இருந்துட்டு அதன் பிறகு கண்ணை திறந்துண்டு அவரை பார்த்து பேசுகிறாராம். ரொம்ப ஒரு சாதாரணமான பிரச்சனை, நீ இதை எந்த அளவுக்கு நீ எங்கேயோ எடுத்துட்டு போகிற, உன்னோட மனைவிக்கு இருக்கிறது கிரானிக் ஹெட்டேக். Periyava அதையும் சொல்கிறார் பாருங்களேன். ஏன் தலைவலி தலைவலின்னு படுக்கிறா அப்படின்னா அது கிரானிக் ஹெட்டேக்குன்னு பேர். இந்த கோட்டக்கல் வைத்தியசாலைலாம் இருக்கும், கோட்டக்கல் வைத்தியசாலை, அங்கே உன்னோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு போய் இந்த பிரச்சனையை நீ அங்கே சொன்ன அப்படின்னா அவளும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மாத்திரை மருந்து கொடுப்பா. அந்த மாத்திரை மருந்தை சாப்பிட்டாச்சுன்னா அவள் சரியாயிடுவா. Periyava அனுகிரகம் அது. எப்படி சொல்கிறார் பாருங்கோ, அது என்னன்னு சொல்லிட்டார், எங்கே போகணும்னு சொல்லிட்டார், எப்போ கிளியர் ஆகும்னு சொல்லிட்டார். இதை விட என்ன வேணும், ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் சரியாயிடும் அப்படின்னு Periyava சொல்லிட்டு அவருக்கு பிரசாதம் கொடுக்குறாராம். இதுக்கு மேலே அந்த குடும்பத்தில் நம்ம ஏதானு தப்பிதமாக எதிர்பார்க்க முடியுமா? இப்போ இதில் Periyava சொல்கிறது வந்து இந்த குறிப்பிட்ட தம்பதிக்கு மட்டுமல்ல, நம்ம அத்தனை பேருக்கும். ஒரு கணவன் அப்படின்னா மனைவியை மதிக்க தெரியணும், ஒரு மனைவி அப்படின்னா கணவனை மதிக்க தெரியணும். ஒரு இல்லறம் அப்படிங்கிறது என்னென்னா, ரெண்டு தண்டவாளம்னு சொல்லுவா. என்னடா தண்டவாளம் சேரவே சேராதே, எப்படி இல்லறம்ங்கிறத தண்டவாளத்துக்கு ஒப்பிட முடியும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் பாருங்க, கடைசி வரைக்கும் ரெண்டுமே பேரல போயின்னு இருக்கும், பேரல போயிட்டே இருக்கும் ரெண்டு தண்டவாளமும். எங்கேயாவது விலகிறதா? ஒரு தண்டவாளம் எங்கேயா ஒரு தண்டவாளம் பிரியறதா? கிடையாது. அந்த மியூச்சுவல்னு சொல்லுவோம், விட்டு கொடுத்தல்னு சொல்லுவோம். அதுதான் கணவனுக்கும் மனைவிக்குள்ளேயும் இருக்கணும். யார் தப்பு பண்ணினாலும் இன்னொருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அந்த மென்டாலிட்டி நமக்கு வரணுங்கிறத mahaperiyava இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார்.
அதாவது அக்னி சாட்சியாக தாலி கட்டுறோம். எத்தனையோ பேர் வந்து அக்ஷதை போடுறா, எத்தனையோ பேர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறா. இன்றைக்கி பார்த்தேல அவ்வளவு விமரிசையாக நடந்த கல்யாணம் ஒரு சில மாதங்களுக்குள், அப்போல்லாம் பார்த்தேன்னா பல வருஷங்கள் ஆகும். ஒரு மனஸ்தாபம்னா பெரிய அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்குதுன்னா ரொம்ப ரொம்ப ரேர் கேஸு, எல்லா குடும்பமும் இல்லை, ரொம்ப அதிசயமாக ஒன்று ரெண்டு நடக்கும். இப்போ பார்த்தேன்னா சாதாரணமாக கல்யாணமே ஆறு ஏழு மாதத்துக்குள்ளே அந்த ரெண்டு பேருக்கும் மனசு பிடிச்சி போகாமல் டைவர்ஸு, பிரிந்து வாழ்வது, வேறு கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் இன்றைக்கி நம்ம அதிகம் பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னா அந்த புரிந்து கொள்ளுதல், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு, விட்டு கொடுத்தல், அதெல்லாம் இன்றைக்கி கிடையாது. ஒரு குடும்பம் அப்படின்னா, ஒரு தாம்பத்தியம் அப்படின்னா இது எல்லாமே இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும். அது அதைத்தான் mahaperiyava ரொம்ப அழகாக இந்த தம்பதியரை வச்சுண்டு நம்ம அத்தனை பேருக்கும் சொல்கிறது போல் mahaperiyava இதை நிகழ்த்தி காட்டியிருக்காரு. நம்ம சொல்லணும், நமக்கு அடுத்து இருக்கிற குழந்தைகள், அடுத்த தலைமுறைகள், நம்ம வாழ்க்கெல்லாம் சொல்லணும், இது போலெல்லாம் இருக்குது, தாம்பத்தியம்னு இப்படித்தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடக்கணும் சொல்லணும். நம்ம அடுத்து கேட்கலாம், நான் சொன்னால் யார் கேட்குறா அந்த காலத்தில் இருக்கலாம், இந்த காலத்து ஜென்ரேஷன்லாம் அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் வயதானவர்கள், மூத்த தலைமுறையினர் தங்களோட இதை விட்டுறக்கூடாது, அதை கரெக்டாக தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கணும். நாளை நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.